ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ தான். திருநீற்று பச்சிலைன்ற ஒரு மூலிகை செடியை பத்தி தான் சொல்ல போறேன். அதோட பெனிஃபிட்ஸ் பத்தியெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? thiruneetru pachilai, இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குதுங்க, கரந்தைன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா துண்ணூத்து பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நானே இப்பதான் கேள்விப்படுறேன். இங்கிலீஷ்ல வந்து காமனா வந்து பெசில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து ஓஷிமம் பெசிலிக்கம். அண்ட் இதை வந்து நிறைய வீடுகள்ல மோஸ்ட்லி வளர்த்துட்டு தான் இருக்காங்க, துளசி செடி மாதிரி தான். இதுக்கு இன்னும் நிறைய பேர்களும் இருக்குதுங்க. உருத்திர சடை, பச்சை சப்ஜா, விபூதி பச்சிலை, பச்சை பத்திரி, திருநீத்து பத்திரி, இந்த மாதிரி நிறைய பேர்களும் இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து திருநீறு தயாரிக்கிறதுக்கு இதோட சாம்பலை வந்து யூஸ் பண்ணாங்க. அதனாலதான் இதுக்கு வந்து திருநீற்று பச்சிலைன்னு பேர் வந்தது. இதோட அடையாளம் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட லீஃப் வந்து நல்ல வாசனையா இருக்கும். அதோட பூக்கள் வந்து வெள்ளை நிறத்திலையும் ஊதா நிறமும் கலந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு நீங்க ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இதை எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விதைகள் மூலமா தாங்க. அந்த விதைகளை வந்து முக்கியமா மழை காலத்துல நீங்க விதைச்சு பாருங்க, கண்டிப்பா வந்து நிறைய வந்து இனப்பெருக்கம் பண்ணிக்கலாம். இதோட மருத்துவ குணம் வந்து கண்டிப்பா சளி இருமலுக்கு ரொம்ப பெனிஃபிட் இதோட இலைகள் வந்து. அது மட்டும் இல்லாம நுண்ணுயிர், இந்த மாதிரி வைரஸ் இதெல்லாம் வந்து எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. இதோட இலைகளை வந்து கொசு விரட்டியாவும் செயல்படுத்துறாங்க, அதாவது பயன்படுத்துறாங்க. துளசியில என்னென்ன நன்மைகள் இருக்கோ அது எல்லா நன்மைகளும் இந்த செடியில, அதாவது இதோட இலைகளுக்கும் இருக்கு. இதோட விதைகளை வந்து சப்ஜா விதைன்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் வந்து இந்த யூடியூப்ஸ்ல நிறைய பார்ப்பீங்க இந்த சப்ஜா சீட்ஸோட பெனிஃபிட்ஸ் பத்தி. முக்கியமா வந்து அழகு குறிப்பு பத்தி போட்டாலே இந்த சப்ஜா சீட்ஸ் கண்டிப்பா முன்னாடி வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாம சூட்டை தணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. ஸோ வந்து இந்த விதைகளை வந்து தண்ணியில ஊற வச்சு நைட் ஃபுல்லா ஊறினதுமே அது ஃபுல்லா நீரெல்லாம் உறிஞ்சிடும். அது உறிஞ்சதுமே அந்த சீட்ஸ் எல்லாமே வழவழப்பா மாறிடும். இதை நீங்க அப்படியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. முக்கியமா வந்து சர்பத், ஃபலோடாக்லாம் கூட நிறைய யூஸ் பண்ணி நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த செடியை விதை மூலமா எப்படி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு டீட்டெயில்டா நான் கண்டிப்பா வீடியோ ஷேர் பண்றேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.